செவ்வாய் தோஷத்தை ஒருவரின் ஜாதகத்தில் லக்னம், சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுக்கு 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் கிரகம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருப்பதாக கருதலாம்.
செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கல்யாணத் தடைக்கு ஆளாவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறி மேற்கூறிய இடங்களில் செவ்வாய் தோஷமானது லக்கினத்திலிருந்து பார்க்கும்போது முழுமையானதாகவும், சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து பார்க்கும்போது பாதி 1/2 தோஷத்தையும் மற்றும் சுக்கிரனிலிருந்து பார்க்கும்போது கால் பங்கு 1/4 தோஷத்தையும் அளிக்கும்.
பின்வரும் கிரக அமைப்புகளால் செவ்வாய் தோஷம் ஒருவரின் ஜனன கால ஜாதகத்தில் 2, 7, 8 மற்றும் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் விதிவிலக்காகி செவ்வாய் தோஷம் இல்லாமல் செய்துவிடும். செவ்வாய் தோஷ விதிவிலக்குகள். மிதுனம் மற்றும் கன்னி இரண்டாம் வீடானால் செவ்வாய் தோஷம் இல்லை. மேஷம் மற்றும் விருச்சிகம் நான்காம் வீடானால் செவ்வாய் தோஷம் இல்லை. கடகம் மற்றும் மகரம் ஏழாம் வீடானால் செவ்வாய் தோஷம் இல்லை.
தனுசு மற்றும் மீனம் எட்டாம் வீடானால் செவ்வாய் தோஷம் இல்லை.
ரிஷபம் மற்றும் துலாம் 12ஆம் வீடானால் செவ்வாய் தோஷம் இல்லை.
கடகம், சிம்மம் அவர்களுக்கும் செவ்வாய் யோக காரகர் ஆவதால் செவ்வாய் தோஷம் இல்லை.
செவ்வாய் தனது நண்பர்களான சூரியன், சந்திரன் மற்றும் குரு வீடுகளான கடகம், சிம்மம், தனுசு மற்றும் மீனத்தில் இருப்பின் செவ்வாய்
செவ்வாய் தனது சொந்த வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிகத்தில் இருப்பின் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் வக்கிரம் அடைந்திருப்பின் தோஷம் இல்லை.
செவ்வாய் அமர்ந்துள்ள வீட்டு அதிபதி கேந்திர 1, 4, 7, 10 வீடுகளிலும் மற்றும் திரிகோண 1, 5 வீடுகளிலும் அமர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை.
செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் பொதுவான விளைவுகள்.
திருமணத்தில் கால தாமதம் ஏற்படும்.
தம்பதியினர் இடையே சண்டை மற்றும் குடும்ப அங்கத்தினருடன் கருத்து வேறுபாடு. தம்பதியினருள் ஒருவருக்கு கடுமையான உடல்நிலை சீர்குலைவு. குடும்பத்துக்குள் பணப்பற்றாக்குறை அல்லது பொருளாதார பிரச்சினைகள். சமூகத்தில் அவப்பெயர்.
உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது?
செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அது நிவர்த்தி அடைந்து உள்ளதா அல்லது நிவர்த்தி அடையாமல் இருக்கிறதா என்பதை எப்படி அறிந்து கொள்வது? உங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளதா கண்டுபிடிப்பது எப்படி?
செவ்வாய் தோஷம் உள்ளதா என்று தெரிந்து கொள்ள கீழே இணையதளத்தில் தோதிட குறிப்பு எண் கோட் சோகஸ்மைலி 26 பயன்படுத்தி பார்க்கலாம்.